வசந்தத்தை கொடுக்கும் சித்திரை பஞ்சமி. ஒவ்வொரு மாதமும் வருகின்ற வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி தினங்களில் வாராகி தேவியை வழிபட்டு வரும் பக்தர்களுக்கு தோல்வி என்பதே இருக்காது. அத்துடன் பஞ்சமி தினத்தன்று வராகியை வணங்கும்போது மனதில் நினைத்த காரியம் அனைத்தும் நிறைவேறும் என்பதை அடுத்து வராகியை தினந்தோறும் வழிபடுவது பெரும் சிறப்பை கொடுக்கும். இந்நிலையில் தமிழ் புத்தாண்டில் வரும் சித்திரை மாத பஞ்சமியின் சிறப்பு பற்றி அறிந்து கொள்வோம். ஒவ்வொரு பஞ்சமி அன்றும் அன்னையின் சந்நிதியில் அல்லது வீட்டில் அம்பிகையின் படத்துக்கு முன் நின்று துவாதச நாமம் என்றழைக்கப்படும் 1 பஞ்சமி, 2 தண்டநாதா, 3 சங்கேதா, 4 சமயேஸ்வரி, 5 சமய சங்கேதா, 6 வராகி, 7 போத்ரினி, 8 சிவா, 9 வார்த்தாளி, 10 மகாசேனா, 11 ஆக்ஞா சக்கரேஸ்வரி, 12 அரிகினி என்ற 12 நாமங்களையும் சொல்லி வணங்க தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும். அதேபோல் மகாவராகி, ஆதிவராகி, ஸ்வப்பனவராகி, லகுவராகி, உன்மத்த வராகி, சிம்மாரூடாவராகி, மகிஷாருடாவராகி, அஸ்வாருடாவராகி என்ற 8 வராகிகளையும் பஞ்சமி தினத்தன்று வணங்கிட வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். வராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமளாய வித்மஹே அலஹஸ்தாயை தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் 5 முறை கூறி வணங்கிட வராகியின் அருளுக்கு பாத்திரமாக முடியும். இன்று வளர்பிறை பஞ்சமி திதியில் வராகி தேவியை வழிபட்டு வீட்டில் விளக்கேற்றுங்கள். வராகி அன்னையை தொடர்ந்து 5 பஞ்சமி தினங்களில் அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் தேங்காய் மூடியில் நெய் விளக்கேற்றி வராகியை வழிபட நினைத்தது நிறைவேறும். ஆண்டு முழுவதும் பஞ்சமி தினங்கள் வந்தாலும் ஆடி மாத வளர்ப்பிறையில் வருகின்ற பஞ்சமி கருட பஞ்சமி என்றும், ஆவணி வளர்ப்பிறை பஞ்சமி ரிஷி பஞ்சமி என்றும் கூறப்படுகிறது. அதேபோல் தை மாத வளர்ப்பிறை பஞ்சமி வசந்த பஞ்சமி என்றும் அழைக்கப்படுகிறது. தை மாத வசந்த பஞ்சமியை போன்றே சித்திரை மாத பஞ்சமியும் வசந்தத்தை கொடுக்கும் என்று நம்பப்படுகிறது. ஏனெனில் தமிழ் மாதங்களில் சித்திரையும் வைகாசியும் வசந்தத்தை கொடுக்கும் மாதங்களாக கருதப்படுவதால் இதில் வரும் பஞ்சமி தினமும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனால் இன்றைய தினத்தில் வராகி தேவியை விரதம் இருந்து வழிபட சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். கந்திருஷ்டி செய்வினை தோஷங்கள் நீங்கி தைரியம், துணிச்சல், தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.